ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு நெல்லிக்காய் ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். சின்ன நெல்லிக்காவோடது வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் எங்களோட கண்ணாடி பாலக்காடில் கண்ணாடிங்கிற எங்களோட இடத்துல வந்து மரத்தில் வந்து நெல்லிக்காய் நிறைய வந்து காய்ச்சிருந்தது. நான் வந்து ரெண்டு நாள் முன்னாடி போயிருந்தேன். அப்போ அங்கே போனப்போ வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் நிறைய இதனால பறிச்சுட்டு ஊறுகாய் போடலான்னு சொல்லிட்டு நெல்லிக்காய் வந்து பறித்து வச்சுட்டு இருந்தேன். ஆனால் பயங்கர புளிப்பு. நல்லா ஒன்றே ஒன்று வாயில் போட்டு பார்த்தேன், நல்லா புளிப்பு இருக்குது. அப்போ இது ஊறுகாய்க்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொத்து கொத்தாக நிறைய காய்ச்சிருந்தது. இப்போ அதான் பறிச்சுட்டு இருக்கதான் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது. எட்டின வரைக்கும் எடுத்தேன், மேலே கீழே இருக்கிற வரைக்கும் எட்டின வரைக்கும் நான் ஃபுல்லாகவே எல்லாமே வந்து பறித்தேன். மேலே ஹைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொத்து கொத்தாக நிறைய இருந்தது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எட்டின வரைக்கும் எடுத்துகிட்டு ஊறுகாய் போடலாம்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்து இருந்தேன். நல்லா புளிப்பும் வந்து இருந்ததுனால ஊறுகாவை போட்டிருந்தா ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். மோர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட ரொம்பவுமே நல்லாயிருக்கும். பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சிருக்கேன், அதான் பறிச்சிட்ருக்கேன். நீ நான் வந்துட்டு இன்றைக்கி எப்படி பண்ணாங்கிறத நம்ம அதை இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம நல்லா அதை அலம்பி காய வச்சிடணும். அதாவது ஈரமெல்லாம் ஒன்றுமே இருக்கக்கூடாது. நல்லா அலம்பிட்டு நல்லா ஒரு பேப்பரில் போட்டு வச்சுருக்கேன் நான். நீங்கள் ஒரு துணியில் போட்டு தொடச்சி வச்சிருந்தாலும் சரி, நான் வந்து நல்லா பேப்பரில் போட்டு காய வச்சுட்டேன் நல்லா. அதுக்கப்புறமா ஒரு துணியை போட்டு தொடச்சி வந்து ஊறுகாய் போடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அது வந்து வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து வேக வைக்க வேண்டாம், அப்படியே நம்ம வதக்கினா போதும். இப்போ அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றின்னு இருக்கேன், ஒரு கிண்ணத்தில். அதாவது நான் எடுத்து வந்ததில் பாதி தான் வந்து போட்டேன். ரொம்ப நிறைய வேண்டாம், கொஞ்சமாக ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய எடுத்துருந்ததில் கொஞ்சம் வந்து எடுத்துருக்கேன். அது மாதிரி ஈரமே இருக்கக்கூடாது. கையை பாருங்கள், தொட்டு பார்த்தா கையில் வந்து ஈரமே இல்லாத மாதிரி சுத்தமாக தண்ணியே இல்லாதக்கு நல்லா காய்ஞ்சிருக்கணும். அது கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் வெத்த மிளகா பொடி, எண்ணெய் வந்து காய வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம், இது எல்லாமே போட்டுட்டு நம்ம வதக்க போகிறோம். அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். நல்லா ஒரு ஐம்பது மில்லிக்கு மேலே வந்து எண்ணெய் வந்து எடுத்துட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு வந்து போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா நான் வந்து இப்போது பெருங்காயம், மஞ்சப்பொடி, வெத்த மிளகா பொடி எல்லாமே வந்து எடுத்துட்டுருக்கேன். ஒன்று ஒன்றா நம்ம போடும்போது அப்படி பார்க்கலாம். கொஞ்சமாக வந்து வெந்தய பொடியும் வந்து போட்டுக்கணும், வாசனை நல்லாயிருக்கும். அதுவும் வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கடுகு வச்சு மஞ்சப்பொடி வந்து போட்டுக்கிறேன் ஒரு டீ அரை டீஸ்பூனுக்கு. அடுத்து பெருங்காயம், பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயம் இருந்தால் கட்டி பெருங்காயம் கூட நீங்கள் பொடி பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட பொடியாக இருந்தது இந்த பெருங்காயமாக வந்து எடுத்துட்டுருக்கேன். அதையும் போட்டுட்டு இப்போ கொஞ்சமாக வந்து வெந்தய பொடி அது வந்து கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். பெருங்காயம் வந்து கொஞ்சம் நிறைய போட போட்டிங்கன்னா வாசனையோடு நல்லாவே இருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சம் நிறையவே வந்து போட்டுருக்கேன். இதை மட்டும் போட்டுக்கிறேன் இப்போதைக்கு. உப்பும் மிளகாத்தூளும் வந்து அப்புறமா வந்து போட்டுக்கிறோம். நம்மளோட கார வெத்த மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதையே வந்து போட்டுக்கலாம். இப்போ அதையும் போட்டுட்டு நல்லா அது வந்து வ வதக்கின்னு இருக்கேன். கொஞ்சம் சிம்மிலே வச்சு எல்லாம் பண்ணிக்கோங்க, பெருசாக வைக்க வேண்டாம். இப்போ நம்ம அலம்பி வச்சுருக்கிற இந்த நெல்லிக்காயை வந்து அதில் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு அது நல்லா அது ஒன்று நல்லா எல்லாமே சேர்கிற மாதிரி அந்த எண்ணெய், பெருங்காயம், மஞ்சப்பொடி எல்லாம் போட்டுக்கொள்ள எல்லாம் சேர்கிற மாதிரி ஒன்று கலரி விட்டுட்டு இதை அப்படியே மூடி வச்சிடணும். இதை வேகெல்லாம் வைக்கக்கூடாது, தண்ணி கிண்ணிலாம் ஒன்றுமே படக்கூடாது, இல்லைன்னா வந்து அது கெட்டு போயிடும். அதனால் நான் வந்து அப்படியே அதை வந்து கலரின்னு இருக்கேன். இப்போது இப்போ அது அப்படியே எல்லாம் ஒன்று சேர்த்தப்பறம் ஒன்று கலரி விட்டுட்டு அதை அப்படியே நம்ம மூடி வச்சிடணும். இதை மூடி வச்சுட்டு அப்படியே சிம்லேயே வச்சுருந்தா அதுலேயே அப்படியே அது நல்லா அது வெந்துக்கும். இப்போ நான் அதை வந்து மூடி சிம்லேயே வச்சு வச்சுருக்கேன். அது நல்லா கொஞ்சம் வேகட்டும், அப்புறமா காட்டுறேன். இப்போ நம்ம எப்படி இருக்குது எடுத்து பார்ப்போம். இப்போ பாருங்க, கொஞ்சம் அந்த எண்ணெயோட கூட கொஞ்சமாக வதங்கி இருக்குது. இடைக்கிடைக்கு எடுத்து எடுத்து கொஞ்சம் வதக்கிகிட்டே இருக்கணும். அப்படியே விட்டேன்னா கொஞ்சம் அப்படியே அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா ஒரு கனமான பாத்திரத்துலேயே பண்ணிக்கோங்க. நான் பெரிய ஒரு சீஞ்சட்டியில் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போது இடைக்கிடைக்கு எடுத்து எடுத்து கலரி கலரி விட்டுட்டே இருக்கணும். அந்த எண்ணெய் இது எல்லாமே சேர்றதுக்கு சேரணும். அதே சமயம் அடியும் பிடிக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா வதங்கணும், அது வேகணும். அதனால் அப்படியே எடுத்து எடுத்து கலரி கலரி விட்டுன்னு இருக்கேன் நான். இப்போது மூடி மூடி எடுத்து எடுத்து கலரி கலரி விட்டுக்கோங்க மூடிட்டு. இப்போ திருப்பி நான் வந்து மூடி வச்சுக்கிறேன். இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், முன்னைக்கு இப்போ எப்படி கொஞ்சம் வதங்கியிருக்கு. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் அப்படியே. இந்த மாதிரி நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி மூடி திறந்து எடுத்திருந்தேன். இப்போ நம்ம எடுத்து பார்ப்போம் அது வெந்திருக்கா அப்படிங்கிறத. பார்க்கும்போதே உங்களுக்கு அது அமுங்கும் போதே தெரியும் வெந்துடுத்து அப்படிங்கிறத. பாருங்கள், இது நல்லா வந்து வந்தாச்சு, நல்லா வெந்து கூழ் மாதிரி ஆயிருக்கு. இப்போ கையில் எடுத்து பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி இருக்கும்போது நல்லா ஒன்று கூட சேர்த்து நல்லா கலரி விட்டுடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு ஒன்றுலாம் போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா உப்பு வந்து நான் ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு எடுத்துக்கிறேன். உப்பு வந்து பார்த்துட்டு போட்டுருந்தா போதும் அளவாக. அப்புறமா நமக்கு ஊறுகாங்கிறதுனால நிறைய போட்டால் நமக்கு சாப்பிட முடியாது. அப்புறமா வேணும்னா பார்த்து போட்டுக்கலாம் அளவா. அதனால் நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன் இதுக்கு அளவாக. அதையும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலரி கொஞ்சம் நேரம் கூட விட்டுடுவோம். விட்டுட்டு அதுக்கப்புறமா காரப்பொடியெல்லாம் போட்டுக்கலாம். இந்த உப்போட கூட சேர்ந்து கொஞ்சம் நல்லா வேகிறதுக்காக நான் கலரி விட்டு மூடி வச்சுருக்கேன் திருப்பி. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். இப்போ இதோட கூட நல்லா உப்பு காரம் எல்லாமே சேர்ந்து நல்லா உப்போட கூட நல்லா அது வெந்தாச்சு நல்லா. இப்போ நல்லா கலரிட்டு நம்ம இப்போ வந்து நம்ம காரப்பொடி வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி மூடி மூடி திறக்கும்போது நல்லா அது ஒரு காய் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து காரப்பொடி வந்து இப்போ சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஐம்பது கிராமுக்கு மேலே கொஞ்சம் இருக்கிற மாதிரி நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். புளிப்புலாம் நிறைய இருக்கிறனால உங்களுக்கு காரம் எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ அந்த புளிப்பும் எடுத்துக்கும், ஊறுகாவும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். அதே சமயம் எண்ணெயும் வந்து கொஞ்சம் நிறைய நீங்கள் விட்டுட்டு நல்லா வதக்கணும். அப்போ தான் ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இல்லைனாலே நெல்லிக்காயெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு மேலே பூத்த மாதிரிலாம் ஆகிடும். அதனால் நீங்கள் இடைக்கிடைக்கு எடுத்து எடுத்து கலரி கலரி விட்டுக்கணும். இப்போ இது நான் இந்த காரப்பொடியும் போட்டுட்டு நல்லா ஒன்று கலரிக்கிறேன். கலரிட்டு அப்படியே விட்டுடலாம். அது அப்படியே கொஞ்சம் நேரம் அது வதங்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம். இது இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூடி வைக்க வேண்டாம், திறந்தே இருந்தால் போதும். இல்லைன்னா சில நேரம் அடியில் பிடிச்ச மாதிரி ஆகிடும். மூடக்கூடாது, இதுக்கு மேலே திறந்தே இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் கரெக்டாக இருக்காங்கிறத ஒன்று நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு கொஞ்சம் கூட உப்பு வேண்டி இருந்தது, நான் கொஞ்சமாக வந்து போட்டுருந்தேன் ஒரு அரை டீஸ்பூனுக்கு போட்டுட்டு இப்போ வந்து இலக்கின்னு இருக்கேன் திருப்பி. இப்போ அது கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா அது வதங்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ எப்படி இருக்குது ஊறுகாய். அதாவது இதோட பதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த விட்ட எண்ணெய் பூரா அப்படியே நல்லா அப்படியே வெளியில் வரும், நல்லா கொதிச்சு. அதுதான் வந்து பதம். இதை வந்து நம்ம இடைக்கிடைக்கு கலரிண்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் வந்து அப்படியே உட்காந்துடும். இப்போ நான் எடுத்து எடுத்து கலரி கலரி விட்டுன்னு இருக்கேன். இந்த எண்ணெயெல்லாம் அப்படியே நல்லா உங்களுக்கு ஊறி அப்படியே மேலாக அப்படியே வரும். அதுதான் வந்து பதம். கொஞ்சம் கூட அதை கொஞ்சம் நல்லா வதங்கட்டால் பார்க்கலாம். இது வந்து நீங்கள் கை விடாமல் எவ்வளோக்கு எவ்வளோ கை விடாமல் வச்சுக்கிறாலும் அவ்வளோக்கு அவ்வளோ வந்து ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் நல்லாவே இருக்கும். இப்போ பாருங்கள், அது அந்த எண்ணெயோட கூட கொதிச்சு கொதிச்சு எப்படி ஆயிருக்கு ஊறுகாய். நல்லா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வர்றது பாருங்கள் சைடெல்லாம், அதுதான் அது பதம். நல்லா அது மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு வரும்போது அதை நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஒன்று மேலாக ஒன்று இதை வந்து கலரி விட்டுக்கலாம். இப்போவே பாருங்கள், அடியிலெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நம்ம விட்டோம்னா அடியிலெல்லாம் ஒரு மாதிரி பிடிச்சிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் இடைக்கடைக்கு அதை கலரிண்டே இருக்கணும். அதே சமயம் நல்லா அந்த க பச்சை வாசனைலாம் போகத்தக்கனே நல்லா அதை வந்து கலரி நல்லா கொதிக்க விட்டுடணும். காயும் சேர்ந்து ஒத்தாப்புல நல்லா நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் இப்போ தான். இப்போ பாருங்கள், இப்போ அது வந்து சூப்பராக ஆயிருக்கு. இது ஒரு செகண்ட் கூட நம்ம இனி ஒரு நிமிஷம் கூட வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா வாசனையோட ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்குது. இப்போ நல்லா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்தாச்சு. நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்மளோட ஊறுகாய் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயாச்சு. நல்ல ஒரு வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குது. அழகாக ஒரு தயிரஞ்சாத்துக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லாமும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெல்லிக்காய் கிடச்சி அந்த மாதிரி போட்டு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது இந்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளோட ஊறுகாவும் வந்து ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆகிடுத்து. இப்போ இதை நான் வந்து ஒரு வேறு ஒரு பானை பாத்திரத்தில் வந்து மாற்றிட்டேன். அது நல்லா ஆறினதுக்கப்புறமா நம்ம அது மாதிரி ஒரு ஜாடியில் மாற்றி எடுத்து வச்சுக்கணும். இடைக்கடைக்கு எடுத்து எடுத்து கலரி கலரி விட்டுக்கணும். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாலும் நம்ம கலரி கலரி விட்டுட்டு திருப்பி போட்டுட்டு திருப்பி எடுத்து கலரி உள்ளே எடுத்து வச்சிடணும். வெளியில் வைக்கவே கூடாது, ஃப்ரிட்ஜிலே வச்சுக்கிறது நல்லது. நம்மளோட ஊறுகாய் வந்து சூப்பராக வந்து செட் ஆயாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.